தேவனுடைய ஆளுகைக்குள்ள நம்ம இருக்கும்போது தான் நமக்கு வெற்றி. அவருடைய ஆளுகையை விட்டு வெளியே போகும்போது, நம்முடைய இஷ்டத்திற்கு விடப்படும் போது ஆசீர்வாதம் இருக்காது. அதான் வேதம் சொல்லுது, தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளை தன்னுடைய தாய்க்கு என்ன உண்டாக்குதாமா? லட்சியை உண்டாக்குது அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்முடைய இஷ்டத்திற்கு நம்ம வந்து, அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. நம்ம யாருடையவர்கள் அல்ல? நம்ம வந்து நம்முடையவர்கள் அல்ல. நம்ம இஷ்டத்துக்கு யோசிச்சு நம்ம இஷ்டத்துக்கு காரியங்களை செய்கிறதற்கு நம்முடையவர்கள் அல்ல. எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து ஒரு ஆளுகைக்கு கீழே இருக்கிறது தான் வெற்றி. சில முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம வந்து ஆண்டவரத்துல சித்தத்தை கேட்டு செய்வோம். ஆண்டவரே இது செய்யலாமா, செய்ய மாட்டோமா, இல்லைன்னா இன்னைக்கு என் கூட சொல்லுங்க ஆண்டவரே, இன்னைக்கு என் கூட பேசுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேர் அதை கேட்டு செய்யும்போது அந்த காரியம் நடந்தாலும் வெற்றியா இருக்கணும், நடக்கலைனாலும் வெற்றியை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா நிறைய விஷயங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து தங்களுக்கு மனசு இருந்துச்சுன்னா, விருப்பம் இருந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட கேட்காம எடுக்கிற சில முடிவுகள் வந்து பெரிய தோல்விகள் அவங்க வாழ்க்கையில வந்திருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல இந்த ஆராதனை வேளையில நம்ம எல்லாம் என்ன சொல்லணும்னா, ஆண்டவரே நீர் என்னை ஆண்டு கொள்ளும், ஆண்டவரே என்னை ஆளுகை செய்யும். என்ன செய்ய? என்ன நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. நம்மளை யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து நடத்தணும். நம்ம சுயமாய் நம்ம வந்து நடக்க தெரியாது. அது எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைங்க இதுல ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஆண்டவருடைய ஆளுகைக்கு கீழே, என்னுடைய இஷ்டம் போல அல்ல ஆண்டவரே, நானா எடுக்கிற முடிவு அல்ல ஆண்டவரே, எல்லா விதத்திலும் இப்படி ஒரு தேவனுடைய பிள்ளை இருப்பார்களே ஆனால் நிச்சயமா சொல்றேன், அவங்களுடைய வாழ்க்கையில வந்து தோல்வி வரவே வராது. தோல்வி வரவே வராது. அவருடைய ஆளுகை, அவருடைய சித்தம், அவருடைய இஷ்டம், அவருடைய விருப்பம். அவ அவர் தண்டிச்சு, அவர் ஸ்டிக் பண்ணி, அவர் வேண்டாம் என்று சொல்லி, அவர் வேண்டும் என்று சொல்லுகிற அந்த வாழ்க்கையை போல வேற எந்த வாழ்க்கையும் இந்த உலகத்துல சிறப்பாய் அமையவே அமையாது. பொதுவாக வந்து சின்ன பிள்ளைகளுக்கே வந்து வாலிபர்களுக்கோ வந்து அவங்க அம்மா திட்டுறதோ அவங்க அப்பா திட்டுறதோ யாருமே ஆளுகை செய்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. இல்லை என்றால் கணவன் மனைவி ஆளுகை செய்கிறதோ அதெல்லாம் நிறைய அது நிறைய பேருக்கு பிடிக்காது. நீங்க என்ன என்ன ஆளுகை செய்யறது, நீ என்ன என்ன சொல்றது, அப்படியெல்லாம் உன்னுடைய இஷ்டப்படிலாம் நான் நடக்க முடியாது, நான் உனக்கு கீழ்ப்படிஞ்செல்லாம் நடக்க முடியாது, இல்லைன்னா உன்கிட்ட கேட்டுலாம் நான் நடக்க முடியாது, நான் என் இஷ்டப்படி தான் நான் நடப்பேன், என்னுடைய விருப்பத்தின்படி தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லலாம். உலகத்துல இருக்கிற மனுஷனிடத்துல சொல்லலாம். ஆனா ஒரு காலத்திலும் யாரிடத்துல சொல்ல முடியாது என்றால் ஆண்டவரிடத்துல வந்து என் இஷ்டப்படி தான் ஆண்டவரே நான் நடப்பேன்னு நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த வாழ்க்கையினுடைய முடிவு துன்பமா தான் இருக்கும். அதான் தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளை ஒரு நாளும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரவே முடியாது.
வேதம் சொல்லுது, ஏலியினுடைய பிள்ளைகள் வந்து பேலியாளின் மக்களா இருந்தார்களாம். ஏன் அப்படின்னா அவங்க இஷ்டப்படி நடந்தாங்க. அவங்களுடைய தகப்பனார் வந்து சொல்றாரு, என் மக்களே, நான் கேள்விப்படுகிற செய்தி, இந்த செய்தி நல்லதல்ல. தேவனுடைய பிள்ளைகள், தேவன் தேவாலயத்திற்கு வருகிற ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு நீங்கள் காரணமா இருக்கிறீர்களே, வேண்டாம், மனம் திரும்புங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பாவுடைய சொல்லை அவர்கள் கேளாமற் போனார்கள். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு என்ன விருப்பம், எனக்கு என்ன இஷ்டம், நான் என்ன தீர்மானிக்கிறேன், அதன்படி தான் நான் நடப்பேன். உதாரணத்திற்கு ஒன்று சொல்றேனே, ஒரு விஷயம் வந்து திருச்சபையில ஒரு ஒரு சிஸ்டருக்கு ஒரு பிரதர் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே நல்ல வாக்குவாதத்தில் தான் இருக்காங்கன்றது மாதிரி நான் கண்டுபிடிச்சேன். அப்போ அந்த சிஸ்டர் சொன்னாங்க, பாஸ்டர் நாங்கள் வந்து கோயம்புத்தூரை விட்டு காலி பண்ணி வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், என் வெளியூரில் ஏதாவது வேலை கிடைச்சிருச்சா, சம்பளம் ஏதாவது கிடைச்சிருச்சா, இல்லை கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சா, ஏதோ ஒரு ஒரு காரணத்திற்காக நம்ம வெளியூர் போகலாம், ஒரு வேலை கிடைக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ஒரு வருமானம் நமக்கு வர வேண்டியது இருக்கலாம், இல்லைன்னா அந்த இடத்துல போனாதான் வந்து அந்த ஆசீர்வாதம் நமக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். ஆனா அவங்க போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எங்க அம்மாவுடைய வீட்டு பக்கத்துல நான் இருக்கணும். அப்ப நான் சொன்னேன், இல்ல, வேதத்தின்படி புருஷன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல தான் யார் இருக்கணும், மனைவி இருக்கணும். ஆனா புருஷனுடைய புருஷனுக்கு வந்து மனைவி வீட்டுல அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க ஏதாவது பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல வசதி இருக்குது, அந்த இடத்துல போய் இருந்து இவங்க குடும்பத்தை நடத்தலாம் அப்படின்னா ஓகே நடக்கலாம், சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க வந்து பிரதர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னா, பாஸ்டர் எனக்கு இஷ்டமே இல்லை, சுத்தமா இஷ்டம் இல்லை, நான் போக வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கடனை வாங்கி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு தன்னுடைய அம்மாவுடைய வீட்டு பக்கத்துல போனாங்க. போன ஒரு ஆறு மாசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அம்மாவுக்கும் மகளுக்குமே பயங்கரமான சண்டை, பயங்கரமான வாக்குவாதம். இப்போ அங்க இருந்து என்ன போனோம் அப்படின்னா, நான் இங்க இருந்து கிளம்பலாமான்னு பாக்குறேன் பாஸ்டர், இங்க எனக்கு பிடிக்கல, இங்க எனக்கு. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம இஷ்டம் போல வந்து நம்முடைய விருப்பம் போல செய்கிறோமே என்றால் நம்முடைய விருப்பம் நம்முடைய இஷ்டம் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பாக வந்து நிற்கும். அட்லீஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, மனிதனுடைய இஷ்டம் போல நீங்க நடக்க வேண்டாம், மனிதனுடைய வார்த்தையை நீங்க கேட்க வேண்டாம், பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஆண்டவருடைய வார்த்தையாவது கேளுங்க, ஆண்டவருடைய விருப்பத்தையாவது நீங்க கேளுங்க. ஆண்டவரே நான் இங்க போறது விருப்பமா, நான் இந்த காரியத்தை செய்யறது விருப்பமா, உமக்கு இஷ்டமா இருக்கா ஆண்டவரே, இந்த இடம் வாங்கலாமா வாங்க வேண்டாமா, இந்த வீட்டுக்கு குடி போகலாமா போகக்கூடாதா, இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க கூடாதா, ஒரு அடையாளத்தை காமிங்க ஆண்டவரே, ஒரு சித்தத்தை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, என்னோடு பேசுங்க ஆண்டவரே, நான் செய்யறது சரியா? கர்த்தருடைய நீங்க வந்து அதிகாரியா இருக்கிறதுனால, இல்லைன்னா பணம் உங்களை நம் உங்களை எல்லாரும் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால நீங்க அதிகாரத்திற்கு உட்படாதவர்கள் அல்ல. இங்க இருக்கிற எல்லாருமே அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள். நான் இப்போ வந்து என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாம இருக்கலாம், நான் பாஸ்டரா இருக்கலாம், நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணலாம். ஆனா நான் வந்து பாஸ்டரா இருக்கிறதுனால அதிகாரத்திற்கு உட்படாதவன் அல்ல, நானும் அதிகாரத்திற்கு நீங்க சொல்லக்கூடாது, ஆனா அதே நேரத்துல கர்த்தர் சொல்லுகிறத நான் கேட்டுதான் ஆகணும். அவருடைய அதிகாரத்திற்கு கீழே இருக்கிறேன். அப்ப இன்னைக்கு எல்லாருமே ஒரு முயற்சி எடுப்போம். ஆண்டவரே உம்முடைய அதிகாரத்தின் கீழ் இருக்க அப்படின்னா உ- உ- உங்கள்கிட்ட கேட்டு செய்யறதற்கு எனக்கு ஒரு கிருபையை கர்த்தர் தாரும் ஆண்டவரே. எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே என் வாழ்க்கையில எடுக்கிற சகல முடிவுகளையுமே சகல தீர்மானத்தையுமே நான் ஒண்ணு மட்டும் எப்போ என் மனசுல நினைச்சுக்கணும், நான் இன்னொருத்தருடைய அதிகாரத்திலே நான் இருக்கிறேன். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நான் இன்னொருத்தருடைய, அதான் இன்னொருத்தருடைய அண்டர்ல நான் இருக்கிறேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இது இது ஒரு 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 மிகப்பெரிய பாதுகாப்பும் கூட. இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பும் கூட. இன்னும் இப்ப பாருங்களேன், மேனேஜர் மேனேஜர் வேற, வேலைக்காரங்க வேற, ஓனர் வேற, வேலைக்காரங்க வேற. ஓனருக்கு வந்து அவருடைய மனசு வந்து படப்படுத்திட்டே இருக்கும், ஐயோ லாபம் வருமா வராதா அப்படின்னு. ஆனா வேலைக்காரங்களுக்கு வந்து சம்பளம் வருமா சம்பளம் வராதா அது மட்டும்தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு லாப நஷ்டத்தை குறிச்சு என்ன இல்லை, அவங்களுக்கு கவலை இல்லை. அது அவர் பார்த்துக்குவார், ஓனர் பார்த்துக்குவாரு. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஆண்டவருடைய ஆளுகைக்கு கீழே, ஆண்டவருடைய சித்தத்துக்கு கீழே நம்ம இருக்கும்போது அதனால ஏதாவது பாதிப்புகள் பிரச்சனை வந்தா கூட அது யாரு பொறுப்படுத்துக்குவான்னா கர்த்தர் ஒருவரே பொறுப்படுத்திக் கொள்ள கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அவர் பொறுப்படுத்துக்குவார். நான் தான் ஒண்ணு நடத்தினேன், இந்த நஷ்டம் என்னாலதான் ஒண்ணு வந்துச்சு, அந்த நஷ்டத்தை ஈடுகட்டக்கூடிய சகல கிருபைகளையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம சொல்ல போற, ஆண்டவரே நீர் என்னை ஆளுகை செய்யும், உங்க உங்க கண்டிஷனுக்கு கீழே, உங்க வழி நடத்துதலுக்கு கீழே நான் இருக்கிறதற்கு என்னை போதித்து நீ நடத்துவீராக. கையை அப்படியே மேல உயர்த்தி ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே உங்க ஆளுகைக்குள்ள உங்க ஆளுகைக்குள்ள என்னை கொண்டு வாங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரே உங்க ஆளுகைக்குள்ள நான் இருக்கிறதுக்கு நான் விரும்புறேன்னு சொல்லுங்க. உங்க ஆளுகைக்குள்ள சொல்லுங்க எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி, ஆளுகை செய்யும் ஆவி ஆண்டவரே, எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே, எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே, எங்களை ஆளும் ஆண்டவரே சொல்லுவோம். ஆண்டவரே எங்களை ஆள். முதல் முதல்ல சவுல ஆண்டவர் ராஜாவாய் மாற்றுகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எப்பா சவுல் என்கிற ஒரு நபர் உன்னை வந்து சந்திப்பாரு, அவரை வந்து ராஜாவா அபிஷேகம் பண்ணு. அதற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எனக்கு ஒரு ராஜா வேணும், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், எங்களை ஆள்றதற்கு ஒரு ராஜா வேணும்னு ஜனங்கள் முறையிடுவார்கள். அப்பதான் தீர்க்கதரிசி போய் ஆண்டவரத்துல கேட்பான், ஆண்டவரே இந்த ஜனங்கள் இப்படி சொல்றாங்கன்னு சொன்னோன்னா ஆண்டவர் சொல்ல ரொம்ப அழகா சொல்லுவாரு, அவர்கள் உன்னை தள்ளாமல் யாரை தள்ளினாங்க? நான் அவர்களை ஆளாதபடிக்கு அவர்கள் என்னை தள்ளினார்கள். எப்பா நீ நினைக்கிற உன்னை தள்ளிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற, நீ அப்படி நினைக்காத, உன்னெல்லாம் தள்ளல, நான் ஆளாதபடிக்கு. அதுக்கு முன்பான காலத்துல எல்லாம் ராஜா இல்லை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தீர்க்கதரிசி மட்டும்தான் இருந்தாரு. அந்த தீர்க்கதரிசி டைரக்டா ஆண்டவர் பேசுற வார்த்தையை அவர் கேட்டு ஜனங்களுக்கு சொல்லுவார், ஜனங்கள் அதன்படி செய்வார்கள். ஆனா ராஜாக்கள் வந்ததற்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஓன் ஐடியாஸ் கொண்டு வந்து போரிடுகிறது, போர் எல்லாமே வந்து அதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் கர்த்தர் அவங்கள பத்திரமா எதிரிகளுக்கு முன்பாய் ஆண்டவர் அவங்கள பாதுகாத்தார். அப்ப துக்கத்தோட ஆண்டவர் சொல்லுவாரு, டேய் அவங்க ஒன்ன தள்ளலப்பா, என்னதான்ப்பா தள்ளினாங்க, என்னதான்ப்பா தள்ளினாங்க. சோ இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்களே இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறவங்க, மனிதர்களை தள்ளல, பாஸ்டரை தள்ளல, ஊழியர்களை தள்ளல, நீங்க ஆண்டவரை தள்ளுகிறீர்கள். அதனால நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆளுகைக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைங்க. என்ன நீங்க ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே, என்ன நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. டெய்லி காலையில உங்களுடைய வீட்டை விட்டு நீங்க கிளம்பி போகும்போது ஆண்டவரே நீர் என்னை ஆளுகை செய்யுங்க. கவனிங்க, இந்த உலகத்துல வந்து இரண்டு விதமான வெளிப்பாடுகள் இருக்குது. ஒண்ணு வந்து டேலண்ட்ல செய்யறது, இன்னொன்னு கிருபையில செய்யறது. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, தாளந்துல செய்யறது, இன்னொன்னு கிருபையில செய்யறது. டேலண்ட்ல வந்து நீங்க வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்தலாம். நல்லா கவனிங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து பயங்கரமா மியூசிக் வாசிக்கிறாரு, இல்லைன்னா வந்து ஒரு ஒரு கிட்டார் வாசிக்கிறாரு, இல்லைன்னா வந்து ஒரு கார் நல்லா டிரைவ் பண்றாரு அப்படின்னு சொன்னா மற்றவங்களை சந்தோஷப்படுத்தலாம். அவருடைய அவருடைய டேலண்ட் எல்லாம் யூஸ் பண்ணி அப்படி இப்படி எல்லாம் பண்ணி காரை ஓட்டி அப்படி பண்ணி, ஓகே சே என்ன பிரதர் இப்படி எல்லாம் ஓட்டுறீங்க, இவ்வளோ ஸ்பீடா ஓட்டுறீங்க, அப்படியே நானும் பயந்துட்டேன், விடு அடிச்சிருமோன்னு நினைச்சேன், அடிக்கல, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லலாம். ஆனா கிருபையில ஓட்டுறது அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, டேலண்ட்ல ஓட்டுறது மற்றவங்களை சந்தோஷப்படுத்தும். ஆனா கிருபையில ஓட்டுறது என்கிறது நம்மை நாமே சந்தோஷப்படுத்தும். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை மகிழ்ச்சியாக்கும். நான் பெஸ்டா செஞ்சுட்டேன், நான் பெஸ்டா செஞ்சுட்டேன், ஆண்டவர் என்ன பெஸ்டா செய்ய வச்சாரு. அப்ப நான் சொல்றேன், இந்த தாளந்துல செய்கிறத விட்டுட்டு நம்ம எல்லாரும் எதுல செய்ய நினைப்போம் அப்படின்னா கிருபையிலேயே, கிருபையிலேயே. நான் ஒண்ணு உங்களுக்கு சர்ச்சு பிலீவருக்கு எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க ஆயிரம் தான் ஓடினாலும் ஆயிரம் தான் முயற்சி எடுத்தாலும் எவ்வளவு தாளந்துகள் உங்களுக்குள்ள இருந்தாலும் நீங்க கர்த்தர் சமூகத்துல முழங்கால் படியிடாட்டா உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வந்து பக்கத்துல வரவே வராது. அதனால இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நீர் என்னை ஆளுகை செய், நீர் என்னை ஆளு, என் குடும்பத்தை ஆளுகை செய்யுங்கப்பா, என் பிள்ளைகளை ஆளுகை செய்யுங்கப்பா, நாங்க எல்லாரும் உங்களுடைய மறைவிலேயே இருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாரும். எத்தனை பேர் கேட்க போறீங்க ஆண்டவருடைய சமூகத்தில்? நான் என்னுடைய சுய இஷ்டத்துக்கு அல்லப்பா, என் விருப்பத்திற்கு அல்லப்பா, நான் நான் வந்து என்னுடைய இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்றை பேசிட்டு இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு அல்ல. இவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்க இஷ்டத்துக்கோ உங்க பிள்ளைகளுடைய இஷ்டத்துக்கோ அல்ல, யாருடைய இஷ்டத்துக்குன்னா கர்த்தருடைய விருப்பத்திற்கு, நன்மைக்கே. ஆமென். ஆமோதிக்கிறீங்களா? கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நான் ஒரு விசை ஒருத்தனை ஒருத்தரை ரொம்ப திட்டிட்டேன். அடுத்த நாள் திட்டிட்டேன், அடுத்த நாள் திட்டிட்டேன். உடனே பாஸ்டம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்க சும்மா அவங்கள மட்டும் திட்டிட்டே இருக்காதீங்க, நீங்க ரொம்ப திட்டுறீங்க, அவனும் இப்போ வளர்ந்துட்டான், அவனுக்கும் இப்போ எல்லாமே வந்துச்சு, அவருக்கும் இப்போ எல்லா சூழ்நிலையுமே சரியாச்சு, நீங்க சும்மா எல்லாம் திட்டிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்னு. நீங்க மற்றவங்களெல்லாம் திட்டுறது இல்லையே, எத்தனையோ பேர் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்றாங்க, இப்படியெல்லாம் பண்றாங்க, அதுக்கெல்லாம் நீங்க இப்போ கண்டு காணாம சரி ஓகே அப்படி தானே போறீங்க அப்படின்னு. உடனே நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் திட்டுற அந்த நபர் எனக்கு ரொம்ப சமீபமா இருக்கிறாங்க, நான் திட்டாத நபர் எனக்கு தூரமா இருக்காங்க.
நான் இப்படியே எனக்கு திட்டுற நபர் எனக்கு எனக்கு ரொம்ப சமீபமா இருக்காங்க, திட்டாத நபர் தூரமா இருக்காங்க. திட்டுறவங்க பிள்ளை, திட்டாதவங்க வேற ஒருத்தர் ஆளா கூட இருக்கலாம். அப்ப உடனே பாஸ்டம்மா சொல்லும்போது சொன்னாங்க, திட்டுறது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன் அப்படின்னா திட்டுறாங்கன்னாலே ஆண்டவர்கிட்ட பனிஷ்மெண்ட் வாங்குறோம்னாலே ஆண்டவருடைய பக்கத்திலேயே இருக்கிறோன்றதுக்கு அர்த்தம். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, கர்த்தர் தண்டிக்கிற வரைக்கும் நீ பொழைச்சிட்ட. ஹலோ, நல்லா சொல்லுங்க, கையை பிடிச்சி சொல்லுங்க, கர்த்தர் தண்டிக்கிற வரைக்கும் நீ பொழைச்சிட்ட. நல்லா சொல்லுங்க, கர்த்தர் உங்களை அடிக்கிற வரைக்கும். நீங்க சொல்றீங்கல்ல, ஊர்ல அவன் அத்தனை தப்பு பண்றான், ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது, நான் ஒரு பொய் சொல்றேன், அடுத்த நாளே எல்லாமே போயிருதப்பா, ஏன் ஆண்டவரே இப்படி சோதிக்கிறீங்க? பாருங்க ஆண்டவரே, அவன் பாட்டுக்கு அத்தனை அக்கிரமம் பண்ணிட்டு அவன் ஜாலியா நின்று இருக்கிறான். நான் இன்னைக்கு காலையில ஒரு பொய் சொன்னேன், அதுக்கு இந்த தண்டனை, அதுக்கு கால் உடைஞ்சு அதுக்கு தண்டனை. நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை தண்டிக்கிற வரைக்கும் நீங்க லக்கியான ஆள். ஆண்டவர் எப்போ உங்களை தண்டிக்கிறத நிறுத்துறாரோ அன்னைக்கே முடிஞ்சிருச்சு. கர்த்தர் கை கழுவிட்டாருன்னு வைங்களேன், சரி இவனை நீ விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கர்த்தர் நம்மளை விடுறதுதான் மிகப்பெரிய ஆபத்து. ஆமோதிக்கிறீங்களா? என்ன நல்லா ஆமீன் வர மாட்டேங்குது. ஹல்லேலூயா. இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க கர்த்தர் தண்டிக்கப்பட்டிருக்கிறீங்களா? எனக்கு பனிஷ்மெண்ட் மேல பனிஷ்மெண்ட் வந்துட்டு இருக்காருன்னு சொல்றீங்களா? சந்தோஷம் ஆண்டவரே, இன்னும் நான் ஆண்டவருக்கு பக்கத்துல தான் இருக்கிறேன், நான் ஆண்டவரோட தூரத்துல போகவே இல்லை. நீ உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகே ரைட், பாவம் செஞ்ச உடனே தப்பு பண்ண உடனே தண்டனை கிடைக்குது அப்படின்னா ரைட், நம்ம கூட யார் இருக்கா? கர்த்தர் இருக்கிறாரு. தண்டனை கிடைக்கலன்னா தான் கொஞ்சம் சொரியணும் தலைய, இருக்கிறாரா இல்லையா? ஏன்னா இத்தனை அக்கிரமம் ஒன்பது மாசமா செஞ்சுட்டு இருக்கிறேன், இவர் ஒண்ணுமே செய்யாம அமைதியா இருக்கிறாரு, போயிட்டாரோ, விட்டுட்டு விலகிட்டாரோ, ஓ தண்டிக்கிறாரு. சரி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நம்ம தண்டிக்காதவர்களா இருந்தால் வேதம் சொல்கிறது, வேசியின் பிள்ளைகளாக மாறுவீர்கள். தன்னுடைய தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? ஆண்டவர் நம்மை நேசிக்கிறதுனாலே கடிந்து கொண்டு ஆண்டவர் என்ன செய்றாராமா? சிட்சிக்கிறார். இன்னைக்கு எல்லாருமே ஒரு தீர்மானத்தோட போங்க, ஆண்டவரே நீர் என்னை ஆளுகை செய். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை, நீர் என்னை ஆளுகை செய், நீர் என்னை ஆளுகை செய். உங்கள்கிட்ட கேட்டுட்டு உங்க இஷ்டம் போல உங்க விருப்பம் போல நடத்துற நடக்கிறதற்கு எனக்கு உதவி செய். கரங்களை நீர் என்னை ஆளுகை செய், என்னை ஸ்டிக் பண்ணுங்க ஆண்டவரே. நான் நடக்க நான் நடக்கக்கூடாது, என்ன நீங்க நடத்துங்க ஆண்டவரே. ஆமோதிக்கிறீங்களா? அதான் என் இஷ்டம் அல்ல ஆண்டவரே, என் சித்தம் அல்ல உம் சித்தம் நாதா, என்னாலே அல்ல உம்மாலே ஆகும், என்னாலே அல்ல. கவனிங்க, சில நேரத்துல வந்து ஆண்டவருடைய விருப்பத்தை செய்யறதற்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
என்னமோ உங்களுக்கு பிடிக்காதது மாதிரி ஒன்றை வந்து சொல்ல சொல்றது மாதிரி இருக்கும். ஆனா அதான் உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவான்ல, முதியோர் கொடுக்கிற நெல்லிக்காய் முன்பு கேட்கல கசக்கும், பின்னாடி கவனிங்க. இப்போ வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருமே என்ன கவனிங்க, ஃபார்ட்டி இயர்ஸ் மேல இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று உங்களை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இன்னைக்கு நாற்பது வயசுக்கு மேல உங்க பிள்ளைகளுக்கு நாங்க பார்த்துக்கிறோம், சாப்பாடு கொடுத்துறோம், அவங்கள படிக்க வச்சிடறோம், அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சிடறோம், உங்களுக்கு ஒரு வீடு கொடுத்துறோம், உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் நாங்க வாங்கி கொடுத்துருக்குறோம், உங்களை ஃப்ரீயா விட்டுட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்கிறோம். நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு ஜாயின் பண்றான்னு சொல்லுவோம். எத்தனை பேர் ஜாயின் பண்ணுவீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? இப்போ உங்களுக்கு நீங்க சுமந்துட்டு இருக்கீங்க பாருங்க, அந்த சுமை எல்லாத்தையுமே நாங்க பொறுப்படுத்துக்கிறோம். உங்க பிள்ளைகளை படிக்க வச்சிடறோம், உங்களுக்கு காருக்கு டீசல் போட்டுறோம், உங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துறோம், உங்க துணிமணி பண்ணிடுறோம், உங்களுக்கு ஒரு கவலையுமே இல்லை. நீங்க சுவிட்ச் போட்டா லைட் எரியும், நீங்க சுவிட்ச் போட்டா தண்ணி வரும், எல்லாமே வந்துடும். உங்களுக்குன்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறோம், வந்துருங்க அப்படின்னா நான் என்ன நம்புறேன்னா மொத்த பேரும் கையை தூக்கி நான் வந்துடுறேன் மாஸ்டர். இதே வாழ்க்கை இருபத்தி ரெண்டு இரு பதினெட்டு வயசுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்துருச்சு. நீங்க துணி துவைக்க வேண்டாம், நீங்க துணி வாங்க கஷ்டப்பட வேண்டாம், நீங்க ஃபீஸ் கட்ட வேண்டாம், நீங்க வீட்டுக்கு வாடகை கொடுக்க வேண்டாம், நீங்க வந்து தண்ணி பில் கட்ட வேண்டாம். ஆனா அந்த காலத்துல உங்க அம்மா அப்பா படிமா படிப்பா படிமா படிப்பா. நமக்கு எப்படி தெரிஞ்சு தெரியுமா? நீங்க எப்படி தெரியல தெரியல. நான் ஒவ்வொரு நாளும் யோசிப்பேன், ச்சே நானா இந்த பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு எட்டாம் வகுப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பேசாம அப்பா மாதிரி வேலைக்கு போயிட்டோம்னா கை நிறைய காசு. இந்த படிப்பெல்லாம் நமக்கு எப்படா வேலைக்கு போவேன், எப்படா கல்யாணம் பண்ணுவோம். நிறைய பேர் எப்படா கல்யாணம் பண்ணுவோம், எப்ப நம்ம அம்மா அப்பா ஆவோம் அப்படின்னு சில பிள்ளைங்க எல்லாம் வந்து கேட்டே இருப்பாங்க. அம்மா அப்பா ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அம்மாடா சாமி, இதுக்கு அம்மா அப்பா ஆகாம பேச்சுலராகவே இருந்துடலாம் அப்படின்னு. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று எப்பவுமே நீங்க நினைச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். முன்னாடி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற எல்லா காரியமுமே ஃபர்ஸ்ட் ஒருவேளை நமக்கு வந்து கடினமா இருக்கலாம் விடுறதுக்கு. என்ன ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி செய்றீங்க, எனக்கு மட்டும் இப்படி செய்றீங்க. ஆரம்பத்துல உங்களுக்கு அப்படி இருந்தாலும் அதனுடைய முடிவு ரொம்ப பெஸ்டா இருக்கும். பத்து வருஷம் தாண்டி நீங்க சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்கன்னா, ஐயோ ஆண்டவர் அன்னைக்கு சொன்னதை கேட்டு கடினம்னு நான் விடாம இருந்திருந்தேன், நான் இன்னைக்கு பாடுபட்டிருப்பேனே, விட்டதுனால நான் தப்பிச்சேன், விட்டதுனால நான் பழச்சேன். ஆமேன்னு சொல்லுங்க. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். என்னுடைய வாழ்க்கையில வந்து ஏன் இஷ்டத்துக்கு ஊழியத்துக்கு வந்ததற்கு பிறகு நானா வந்து முடிவெடுத்தது எதுவுமே இல்லை. ஆனா என் வாழ்க்கையில நானா முடிவெடுக்கணும்னு நினைச்சது ஒண்ணு இருக்குது. அப்படின்னா வந்து சொல்றேனே, உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன இல்லை, மறைக்கலாம் முடியாது. ஒரு விசை கவுண்டம்பாளையத்தில் வந்து நான் அங்கே வெஸ்லி அம்மா அப்பா வீட்டில் அங்கே ஸ்டே பண்ணிட்டு இருந்தேன். ஸ்டே பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அப்போ தான் கல்யாண பேச்சு நடக்குது, கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு. உடனே வந்து எனக்கு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த பொண்ணு நல்லா பாடும், அந்த பொண்ணு நல்லா ப்ரேயர் பண்ணும், அந்த பொண்ணுக்கு வந்து வசதிகள் எதுவுமே இல்லை. உடனே வந்து என் மனசுக்குள்ளே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு கற்பனை. உடனே கற்பனை எல்லாருக்கும் வரதானே, ஓ இவங்களை கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும், சரி இப்படியெல்லாம் செட்டில் ஆகலாம். அதான் ரத்னபாலையா சொல்லுவார், அவங்க கிட்டார் வாசிக்க நான் பாட அப்படி அந்த அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போடல நான். ஆனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி இவங்களை கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா அப்பா போய் அந்த பொண்ணு கேட்டாங்க. பொண்ணு கேட்க போகும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு நோய் உள்ள ஒரு பையனுக்கு எப்படி எங்கள் பொண்ணை கொடுக்கலாம் நீங்கள் சொல்றீங்க, அந்த பையன் உங்களுக்கு யாரு, அவன் எங்க இருந்தோ வந்த ஒருத்தன், அவன் அப்பா அம்மா யாருன்னே தெரியாது, அவன் வம்சம் அவன் கோத்திரம் எதுவுமே தெரியாது, நீங்க பாட்டுக்கு வந்து அவனுக்காக பொண்ணு கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு வெஸ்லி ஐயா அம்மா அப்பாவையும் சொல்லிவிட்டாங்க. உடனே அவர் என்கிட்ட வந்து சொன்னாரு, எப்படா இப்படி சொல்றாங்கடா, என்னடா பண்றது அப்படின்னு. வேணாப்பா, உங்களுக்கு மரியாதை கொடுக்குற மரியாதை கொடுக்காத வீட்டில் கல்யாணம் பண்ண வேணாப்பா அப்படின்னு சொன்னாலும் மனசுக்குள்ள கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஆசைப்பட்டோமே ஒரு நாள் ரெண்டு நாள் சே இப்படி போயிடுச்சு அப்படின்னு, சரி வேணாம் அப்படின்னு விட்டாச்சு. நாட்கள் தாண்டினது, நமக்கு எல்லா காலம் முடிஞ்சிருச்சு, பாஸ்டர் அம்மா கல்யாணம் பண்ணிட்டோம். சமீபத்தில் வந்து எங்கள் பாஸ்டர் இந்த இதை வந்து பாஸ்டர் அம்மாவுக்கு சொல்கிறேன் நான், இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சுமா என் லைஃப்பில் அப்படின்னா அந்த நபரையும் காமிச்சிட்டேன், இவன் தான் அது சோன் சோ அப்படின்னு. அப்படியாவா, உடனே இவங்க சும்மா நக்கலுக்கு என்ன கல்யாணம் பண்ணா அவன் கல்யாணம் நல்லா இருந்திருக்கும் பாருங்க அப்படின்னு சும்மா சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் இடத்துல பாஸ்டர் அம்மா இதை ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாஸ்டர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிருக்காங்க, ஆனால் அவங்க வேண்டான்னு சொன்னதால அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு, என்ன கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த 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 குறிப்பிட்ட நபர், பாஸ்டர் அம்மா சொன்ன குறிப்பிட்ட நபர் வந்து ரொம்ப அவங்க வந்து என்ன வந்து ரொம்ப நடத்தினவங்க. உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணை மட்டும் ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் அவருடைய மூஞ்சிலே முழிச்சிருக்க மாட்டேன். ஆனா அவர் மிக முக்கியமான நபர் என்னுடைய ஊழியத்துல, மிக முக்கியமான நபர். அப்ப நான் பின்னாடி காலத்துல நினைச்சேன், சில நேரத்துல நம்முடைய ஆசைகளை நம்முடைய விருப்பங்களை வந்து ஆண்டவர் நோ அப்படின்னு சொல்லும் போது நம்ம அவருடைய ஆளுகைக்கு கீழே இருந்து விடுவோமே ஆனால் ஆரம்பத்துல கடினமா இருந்தாலும் அதனுடைய முடிவு உங்களுக்கு பெஸ்டா இருக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் திரும்புவோம். எதுக்கு அப்படின்னா, டாடி நீங்க என்ன சத்தமா சொல்லுங்க, கேட்கல, ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க என்ன ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க என்ன ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க என்ன ஆளுகை செய்யுங்க. ஒரு சம்பவத்தை சொல்லி உங்க எல்லாரையும் ஆராதனைக்கு என்ன நடத்த விரும்புறேன். அகஸ்டின் ஜெபகுமார் ஐயா ஒரு விஷயம் லண்டன் போனார்.
லண்டன் போகும்போது அவருக்கு பயங்கரமான தேவையோட லண்டனுக்குள்ள போறார். அவருக்கு ரெண்டு மூணு வேன் வாங்க வேண்டியது இருக்குது, ஊழியத்துக்கு வேன் வாங்கணும் அப்படின்னு. அப்போ லண்டனுக்கு போய் அந்த அந்த சர்ச்சுக்குள்ள அவர் போய் பிரசங்கம் பண்றதுக்கு ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் வந்து அவர் எடுத்துட்டு போன பிரசங்கத்தை விட வேற மாதிரி ஆண்டவர் அவரை கைட் பண்றாரு. அப்போ பிரசங்கம் பண்ணும்போது ரொம்ப காட்டமா பேசிட்டார். என்ன பேசிட்டார் பாருங்க, உங்க காசை வாங்குறதுக்கெல்லாம் நான் இங்க வந்தேன்னெல்லாம் நினைக்காதீங்க, எனக்கெல்லாம் உங்க காசெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்க காசு கொடுக்காட்டா யார் வேணாலும் கொடுப்பாங்க, நான் உங்க பணத்துக்காக எல்லாம் இந்த லண்டன் வரல, நான் ஊழியம் செய்ய தான் வந்திருக்கிறேன், ஒழுங்கா ஆண்டவருடைய சத்தத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவத்தை குறிச்சு பயங்கரமா கண்டிஷனா பிரசங்கம் பண்ணிட்டார். இவர் போறதுக்கு முன்னாடி அந்த சர்ச்சில் இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்த உடனே ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அவருக்கு ஒரு வேன் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் போய் இந்த பிரசங்கத்தை ஒரு நாள் பண்ணி முடிச்ச உடனே அவங்க எல்லாரும் கூட்டம் கூடி நம்ம வேன் வாங்கி கொடுக்குறோன்ற செய்தி அவர் காதுக்கே கொண்டு போனான்ட்டாங்க. ரொம்ப ஓவரா பேசிட்டாரு, எதுவுமே கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் கன்வென்ஷன் முடிஞ்சிருச்சு. கன்வென்ஷன் முடிச்ச உடனேயே வந்து அகஸ்டின் ஜெயக்குமார் ஐயா அதே தேவையோட சரி பரவாயில்ல கர்த்தருடைய வார்த்தை நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வர ரிட்டன். ரெண்டு நாள் தாண்டின உடனே லண்டன்ல இருந்து ஒரு ஃபோன் வருது. ஐயா அந்த வேன் ஒன்று வாங்கி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம், உங்களுக்கு என்ன அமௌண்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்டா, இந்த டீம்லயே இருந்த முக்கியமான ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருச்சு. அவருக்கு உடனே மனசுல ஒரு குத்தப்பட்டு நம்ம கொடுக்கலான்ற வாக்கை நம்ம கொடுக்காம இருந்ததுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உடனே இம்மிடியட்டா பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி உடனே அவருடைய அக்கௌண்ட்டுக்கு கொடுத்து வேனை வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த வேனை வந்து வாங்கி வச்சுட்டு இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு அவர்கிட்ட காசு இல்லை. என்ன பண்றதுன்னு யோசிச்சு வேன் ஒரு இடத்துல நின்று இருக்குது. அந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரருக்கு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு இவர் போறாரு. கல்யாணத்துக்கு வந்த ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாம வருது. உடனே அவர் கேட்கிறாரு, இங்க இருந்து ஷிஃப்ட் பண்றதுக்கு வேன் எதுவும் இல்லை, உங்க வேனை கொடுக்க முடியுமான்னு கேட்டோன்னே அகஸ்டின் ஜோகுமார் ஐயா சொல்றாரு, வேன் வாங்கினேன், ரெஜிஸ்ட்ரேஷன் எதுவுமே முடியல அப்படின்னு. அது என்ன பிரச்சனை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நபரை ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் அட்மிட் பண்ணிட்டு இந்த பெரிய பணக்காரர் கையோட அந்த வேனை ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணி டேங்க் முழுக்க பெட்ரோலை ஃபில் பண்ணி கொண்டு வந்து ஜெம்ஸ்ல நிறுத்தினார். அப்ப ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவருடைய ஆளுகைக்கு கீழே நீங்க இருக்கும் போது சிலது வந்து நம்ம நினைச்சது மாதிரி நடக்கலைன்னா கூட, தாமதமானா கூட நடக்கும், வெயிட் பண்ணாலும் நடக்கும். ஆனா நடக்கிறது பெஸ்டா ஆண்டவர் நமக்காய் குறையில்லாம கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கார். அதை நினைச்சு நீங்க ஒரு நாளும் துக்கப்பட மாட்டீங்க. டெய்லி சந்தோஷப்படுற அளவுக்கு ஆண்டவர் தருவார். அப்போ இன்னைக்கு நம்முடைய திருச்சபை மக்கள் எல்லாரும் திரும்புவோம், திரும்புவோம். என்ன ஆண்டவரே உங்க ஆளுகைக்கு கீழே என்ன வைங்கப்பா, உங்க இஷ்டம் போல தான் நான் செய்வேன், உங்க இஷ்டப்படி தான் நான் வேலை ஆரம்பிப்பேன், உங்க இஷ்டப்படி தான் நான் வீடு வீடு ஷிஃப்ட் பண்றது கூட கர்த்தருடைய இஷ்டப்படி, எல்லாமே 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 உங்க விருப்பம் தான் ஆண்டவரே. நீங்க வேணான்னா வேணாம் ஆண்டவரே, நீங்க என்ன கைட் பண்ணுங்கப்பா, நீங்க என்ன ஆளுகை செய்யுங்க. இதுவரையிலும் என் மனம் போன போக்குல போனேன், என் இஷ்டப்படி நடந்தேன், என் யோசனைப்படி நான் நடந்தேன், நான் நினைச்சதையே செஞ்சேன், அதனாலதான் நான் தோற்று போனேன். ஆனா இனி ஒரு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என் சித்தம் அல்ல உங்க சித்தம்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் முயற்சி எடுக்க போறீங்க? அப்படியே எழும்பி நின்று அப்படி வர எழும்பி போது கொஞ்சம் முன்பாக வாருங்க. இந்த லேடிஸ்ல கொஞ்சம் முன்னாடி, பின்னாடி செருப்பெல்லாம் போறனால இடம் பத்தல, கொஞ்சம் முன்பாக நெருக்கமா இந்த இடத்துக்கு கேப்பெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணி.